எல்லாருக்கும் வணக்கம். 10ஆம் வகுப்பு ஸ்டூடெண்ட்ஸ், இந்த கொஸ்டினை வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஃபார் அவர் நம்ம ஆனுவல் எக்ஸாமுக்கு ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா நம்மளுக்கு கேட்பாங்க பாருங்கள், கட்டாய வினா 22 32, இந்த கட்டாய வினா கேட்கக்கூடிய இம்பார்ட்டண்டான கேள்வியை, முக்கியமான இந்த கணக்கீடு கணக்கு நம்ம சயின்ஸில் கேட்கக்கூடிய கணக்கு கொஸ்டின்ஸ். ஸோ வந்து இதில் வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கொடுத்துருக்கேன். அதை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அண்ணா இதுலேருந்து தான் மேக்ஸிமம் வரும். ஸோ கடைசி வரைக்கும் பார்த்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஏதாவது நெக்ஸ்ட்டு உங்களுக்கு வீடியோ போடும்போது உங்களுக்கு மெசேஜ் வரும். ஸோ கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்டு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா இல்லைன்னா நோ ப்ராப்ளம். அண்டு ஷேர் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் இது யூஸ் ஆகட்டும். நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணிடுங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இது கட்டாயம் பாருங்கள். இதை பார்த்துட்டு நீங்கள் போட்டு பார்த்துக்குங்க. கணக்கை வந்து எப்பயுமே போட்டு பார்க்கணும், சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டோட்டல் வந்து இதில் வந்து 18 கேள்வி கொடுத்துருக்கோம், இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஸோ இந்த 18 கேள்வியை நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு இல்லை எழுதி வச்சுக்கிட்டு அதை ப்ரிப்பேர் பண்ணுங்கள், சரிங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு வந்து 5 கிலோகிராம் நிறைவுள்ள பொருள் ஒன்றின் நேர்கோட்டு உந்தம் 2.5 கிலோகிராம் மீட்டர் வினாடி -1 எனில் அதன் திசைவேகத்தை கணக்கிடு. ஆனால் இதோட ஆன்சரை வந்து இதுலேயே நம்ம கொடுத்துருக்கோம், சரிங்களா? அதை நீங்கள் பார்த்துட்டு அதை நீங்கள் எழுதி இது பண்ணிக்கோங்க, சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? நெக்ஸ்ட்டு பார்த்தோமாக்க, கிட்டப்பார்வை குறைபாடு உடைய ஒரு மனிதனால் 4 மீட்டர் தொலைவில் உள்ள பொருட்களை மட்டுமே காண இயலும். அவர் 20 மீட்டர் தொலைவில் உள்ள பொருளை அவர் காண விரும்பினால் பயன்படுத்தப்பட வேண்டிய குழி லென்ஸின் குவிய தொலைவு என்ன? சரிங்களா? இந்த ஃபார்முலா தான். அந்த ஃபார்முலாவை நீங்கள் வந்து F equal to X Y by X minus Y, சரிங்களா? அந்த ஃபார்முலாவை ஞாபகம் பண்ணிக்கிட்டாலே நம்ம ஈஸியாக அந்த கேள்வியை நம்ம முடிச்சிடலாம், சரிங்களா? அதுக்கடுத்து மூணாவது கேள்வி பார்த்தோமாக்கும், 12 கூலும் மின்னோட்டம் 5 வினாடி நேரம் ஒரு மின் விளக்கின் வழியாக பாய்கிறது எனில் அதன் வழியே செல்லும் மின்னோட்டத்தின் அளவு என்ன? சரிங்களா? எல்லாமே மேக்ஸிமம் நம்மளுக்கு வந்து ஃபார்முலா தான். I equal to Q by T, டீண்டா வந்து டைமு, சரிங்களா? Q equal to 12 coulomb. அப்போ இதை ஐயை தான் நம்ம கண்டுபிடிக்கணும், ஈஸி. அதுக்கடுத்து ஃபோர்த்து பார்த்தோமாக்க, 10 கூலும் மின்னோட்டத்தை ஒரு மின் சுற்றில் உள்ள 2 புள்ளிகளுக்கிடையே நகர்த்த செய்யப்படும் வேலை 100 J எனில் அப்புள்ளிகளுக்கிடையே உள்ள மின்னழுத்த வேறுபாடு என்ன? சரிங்களா? சேம் இதுவும் ஃபார்முலா வந்து நீங்கள் ஞாபகம் பண்ணி வச்சுக்கிறணும். அதுக்கடுத்து ஃபிஃப்த்து கேள்வி, 30 வோல்ட் மின்னழுத்த வேறுபாடு கொண்ட ஒரு கடத்தியின் முனைகளுக்கு இடையே 2 ஆம்பியர் மின்னோட்டம் செல்கிறது எனில் அதன் மின் தடையை காண்க. மின் தடைக்கு வந்து V equal to IR, I வந்து ஈக்குவல் வோல்ட்டு, சாரி we வந்து வோல்ட்டு, ஐ வந்து ஆம்பியர், சரிங்களா? ஆர் வந்து ரெசிஸ்டன்ஸ் கண்டுபிடிக்கணும். மின் தடைனா ரெசிஸ்டன்ஸ் ஆர் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ வியை கண்டுபிடிக்கணும், வோல்ட்டு கண்டுபிடிக்கணும்னா அது ஆர் மல்டிபிள் ஐ. இந்த ஃபார்முலா வச்சு நம்ம வந்து ஈஸியாக இது பண்ணிக்கலாம்.
இது சேம் நம்மளுக்கு கேள்வி தான். 5 ஓம் மின்தடை கொண்ட மின் சூடேற்றி ஒரு மின் மூலத்துடன் இணைக்கப்படுகிறது. 6A மின்னோட்டமானது இந்த சூடேற்றி வழியாக பாய்கிறது எனில் 5 நிமிடங்களில் உருவாகும் வெப்பத்தின் அளவை காண்க. சரிங்களா? ஏழாவது பார்த்தோம், ஒரு மின் சுற்றில் பொருத்தப்பட்டுள்ள 100 வாட்ஸ் 200 வோல்ட் மின் விளக்கில் பாயும் மின்னோட்டம் மற்றும் மின்தடை கணக்கிடுக. ஃபார்முலா நீங்கள் ஞாபகம் பண்ணிக்கிட்டீங்கன்னா எந்த கேள்வியுமே நீங்கள் எழுதலாம். மின்தடை நம்ம சொன்னால் R equal to V by I. சரிங்களா? அதாவது ஒரு ஒரு ஃபார்முலா இருக்குது. அந்த இம்பார்ட்டண்டான ஃபார்முலா மட்டும் நீங்கள் வச்சுக்கிட்டு ஞாபகம் பண்ணி வச்சுக்கிட்டு அதை ஈஸியாக கொஸ்டின்ஸை நீங்கள் சூப்பராக எழுதிடலாம். இது நீங்கள் ஃபுல்லாக பார்த்துக்குங்க. இதுலேருந்தே நம்மளுக்கு வந்து அந்த கட்டாய வினா 32 and 22 கேட்பாங்க. அந்த கணக்குன்னு சொல்லும்போது அறிவியலில் கேட்குற கணக்குகள். எயித்து வந்து ஒரு ஊடகத்தில் 200 ஹெர்ட்ஸ் அதிர்வெண் உடைய ஒலியானது 400 மீட்டர் வினாடி -1 வேகத்தில் பரவுகிறது. ஒலி அலையின் அலைநீளம் காண்க. சரிங்களா? அதுக்கடுத்து ஒன்பதாவது பார்த்தோம்னாக்க 2 கிலோகிராம் எடையுடைய ஒரு கதிரியக்க பொருளானது அணுக்கரு வினைவின் போது வெளியாகும் மொத்த ஆற்றலை கணக்கீடு. சரிங்களா? இதில் ஆன்சர் வந்து நீட்டாக புரியுற மாதிரி தான் கொடுத்துருக்கு. So you have to read once and study in own students. Okay, நீங்களாக செல்ஃபாக ஸ்டடி பண்ணிக்கிங்க. அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட குரூப் ஸ்டடியும் பண்ணிக்கோங்க. ஓகே, இது most importance for your annual examination. And 10th one, நீரின் கிராம் மூலக்கூறு நிறைய காண்க. H2O, நீருண்டாவே நம்மளுக்கு H2Oன்னு தெரியும். ஓக்கு வந்து 1 மல்டிபிள் 16 16 கிராம். 2 வந்து 2 இருக்குது, அதோட இது வந்து 1, அப்போ 2 கிராம். அப்போ ரெண்டும் கூட்டினா 18 கிராம். நீரின் கிராம் மூலக்கூறு நிறை 18 கிராம். CO2 gram மூலக்கூறு நிறைய குறிப்பிடுக. அதேமாரி CO வந்து 2 மல்டிபிள் அதோட நிறை வந்து 16, கார்பனுக்கு வந்து நிறை 12. அப்போ 2 மல்டிபிள் 16 வந்து 32 கிராமு, கார்பனுக்கு வந்து 12 கிராம், ரெண்டும் கூட்டமாக 44 கிராம். ஓகே, மோல்களின் எண்ணிக்கையை கண்டறிக. ஆ வந்து 2 இது கொடுத்துருக்காங்க. ஆ 27 கிராம் அலுமினியம், ஆ 1551 மல்டிபிள் 10 to power 23 மூலக்கூறு NH4Cl. அதுக்கடுத்து ஆ மோல் எண்ணிக்கை வந்து நிறைவை அணு நிறை. அதுக்கடுத்து ஆ வந்து மோல் எண்ணிக்கை மூலக்கூறு எண்ணிக்கை by 6.023 multiple 10 to power 23. இந்த நம்ம ஃபார்முலா வச்சுட்டு அதுக்கடுத்து அதை நீட்டாக ஃபார்முலா வச்சு நம்ம போட்டுடலாம். அதுக்கடுத்து பார்த்தோமாக்க நிறை சதவீதம் கேட்டிருக்காங்க. 100 கிராம் நீரில் 25 கிராம் சர்க்கரையை கரைத்து ஒரு கரைசல் தயாரிக்கப்படுகிறது. அதன் கரைபொருளின் நிறை சதவீதத்தை காண்க. நிறை சதவீதம் கரைபொருளின் நிறை டிவைடட் பை கரைபொருளின் நிறை ப்ளஸ் கரைப்பானின் நிறை மல்டிபிள் 100.
இதோட ஆன்சர் வந்து நிறை சதவீதம் 20%. அதுக்கடுத்து 14 வந்து 180 கிராம் நீரில் 45 கிராம் சோடியம் குளோரைட் கரைத்து ஒரு கரைசல் தயாரிக்கப்படுகிறது. கரைபொருளின் நிறை சதவீதத்தை காண்க. நிறை சதவீதம் நேற்று சாரி இதுக்கு முன்னாடி கேள்வியில் பார்த்தோம்ல, நிறை சதவீதம் அந்த இது நம்ம ஃபார்முலாவை ஞாபகம் பண்ணி வச்சுக்கிறோம். நம்ம கரைபொருளின் நிறை பை கரைபொருளின் நிறை ப்ளஸ் கரைப்பானின் நிறை மல்டிபிள் 100. சரிங்களா? ஈஸியானதான். நிறை சதவீதம் 20%. 15 பார்த்தோமாங்க, 0.001 m செறிவுள்ள ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தின் pH மதிப்பை காண்க. பிஹெச்சுக்கு இது என்ன சொல்கிறது, நம்ம பிஹெச்னா percentage of carbon hydrogen sorry, இது ஆசிடா இல்லை அமிலமா அல்கலியா இல்லை நியூட்ரலான்னு கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு வந்து ஃபார்முலா இது. So you have to practice once. Okay. And 16 one is 1 multiple 10 to power -4 mole NaOH கரைசலில் உள்ள pH மதிப்பு. பிஹெச்சுக்கு அதே சேம் ஃபார்முலா இங்கே பார்த்தோம் பார்த்துங்க. சரிங்களா? அதேமாரி இதில் வந்து பார்த்துக்கிற வேண்டியதுதான். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ்? அண்ட் 17 ஒரு கரைசலில் ஹைட்ரஜன் அயனியின் செறிவு 1 multiple 10 to power -8 mole எனில் அக்கரைசலின் pH மதிப்பை காண்க. பிஹெச்சுக்கு சேம் ஃபார்முலா வச்சுட்டு நீங்கள் வந்து கண்டுபிடிக்க வேண்டியதுதான். 18 கடைசி கேள்வி, ஒரு கரைசலில் ஹைட்ராக்சைடு அயனின் செறிவு 1.1.0 multiple 10 to the power -11 mole எனில் அதன் pH மதிப்பு என்ன? சரிங்களா? இது பார்த்துக்குங்க. இது சேம் ஃபார்முலா. நம்ம என்னென்ன பார்த்தோம்னா கட்டாய வினா 22 2 மார்க்குக்கு வரும், கட்டாய வினா 32 4 மார்க்குக்கு வரும். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் so you have to prepare once. இது உங்களுக்கு புரியலண்டா உங்கள் டீச்சர்கிட்ட கூட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வேறு ஏதாவது கொஸ்டின் வேணும்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. அண்டு வீடியோ க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் லைக்கு நம்மளுக்கு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். Okay students, thank you for வாட்சிங் this video. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் TN study guide.